வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மண்ணெண்ணெயில் தீக்குச்சி கொளுத்தி போட்டால் எரியாதா? வாங்க நண்பர்களே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். தேவையான பொருள் எடுத்துக்கலாம். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கிறேன். அது நிற்கிறதுக்கு ரெண்டு செங்கற்கள் எடுத்துக்கிட்டேன். சீமெண்ணெய், தேவையான சீமெண்ணெய் எடுத்துக்கிட்டேன், அதாவது மண்ணெண்ணெய். தீப்பெட்டி ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ மண்ணெண்ணெயை கொட்டாங்குச்சியில் ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே ஊற்றணுமா எங்கள் அம்மா விளக்கு மாத்தாலே அடிப்பாங்க. ஏன்னா சொசைட்டியில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் மண்ணெண்ணெய் தராங்க. இதுக்கு மேலே ஊற்றினா எங்கள் அம்மா அடிப்பாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதுக்குன்ட்டு எரிய வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எரியுது நண்பர்களே. இப்போ இந்த தீக்குச்சை இதில் போடுவோம்.
ஐயோ.
அணைஞ்சிச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் நண்பர்களே.
ஏய் செருப்பு பசங்க.
இதுமாரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துடாதீங்க, டேஞ்சர் ஆகிடும். அப்புறம் உங்கள் அம்மா அடிப்பாங்க. சொல்லுறத சொல்லிட்டேன், கேட்டுக்கோங்க.
நியூ அட்டி பாய்ஸ்ல சர்ப்ரைஸ் பண்ணுங்க.